திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பயிர் காப்பீடு முழுமையாக வழங்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2023-24 சம்பா சாகுபடியின் போது திருவாரூர் மாவட்டத்தில் 470 கிராமங்கள் சம்பா சாகுபடி மேற்கொண்டு அதற்கான காப்பீடு தொகையை செலுத்தியுள்ளன. மோசமான பருவநிலை காரணமாக சம்பா சாகுபடி பாதித்த நிலையில் விவசாயிகள் வேதனைக்கு ஆளாகினர். இந்நிலையில் அதற்கான பயிர் காப்பீடு இழப்பீடு தொகையும் இன்சூரன்ஸ் நிறுவனத்தால் அண்மையில் விடுவிக்கப்பட்டது. அதன்படி திருவாரூர் மாவட்டத்தில் வெறும் 72 கிராமங்களுக்கு மட்டுமே இந்த தொகையானது விடுவிக்கப்பட்டது. இதனை கண்டித்து பல்வேறு வகைகளில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் துவங்கியவுடன் பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் முழுமையாக இன்சூரன்ஸ் தொகை வழங்க வலியுறுத்தி விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பயிர் காப்பீடு நிறுவனத்தை கண்டித்தும் இன்சூரன்ஸ் விவகாரத்தில் முறையாக கவனம் செலுத்தாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் விவசாயிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது.
இல்லையே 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 இல்லையே. அநியாயம் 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 அநியாயம். கணக்கெடுப்பில் முறைகேடு முறைகேடு முறைகேடு. பாதிப்பு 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 பாதிப்பு. 500க்கும் மேற்பட்ட வஞ்சிக்காதே கட்டுப்படுத்து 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 கட்டுப்படுத்து. முறை கேட்டை முறை கேட்டை முறை கேட்டை முறை. பறிக்காதே பறிக்காதே வாழவிடு வாழவிடு. விவசாயம் செய்யும்.